வணக்கம். இந்த வீடியோவில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. கபாலி இந்த பேர் சென்னையில் ரொம்பவே பிரபலமான பேர். இதில் கபாலிங்கிற பேரானது வேற யாரோட பேரும் கிடையாது, சிவபெருமான். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பேர் கபாலி. சிவபெருமானுக்கு ஏன் கபாலின்னு ஒரு பேர் கிடச்சிச்சு, இந்த பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, இந்த கோயில் உருவானதுக்கு என்ன காரணம், இங்கே இருக்கக்கூடிய கோயில் எவ்வளவு பழமையான கோயில், இந்த கோயிலில் எப்போ திருவிழாக்கள் நடக்கும், இந்த கோயிலுக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு விலாவரியா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னால ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லணும். எந்த கோயிலில் வச்சு தான் திருஞான சம்பந்தர்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது பார்வதி தேவியால பாலூட்டப்பட்ட திருஞான சம்பந்தர் எந்த கோயிலுக்கு வந்து எங்க செத்து எரிக்கப்பட்டு ஒரு குடத்துல அஸ்தியா வைக்கப்பட்டிருந்த ஒரு சின்ன பொண்ணை உயிரோட எழுப்பி கொடுத்தாரு அப்படின்னு இந்த கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் எப்படி நடந்துச்சு? இந்த கோயில் இப்ப சென்னையில மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கே, இந்த கோயில் ஒரு காலகட்டத்தில் கடற்கரை ஓரமாக கடலை ஒட்டின மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்நியர்களால கடற்கரை ஓரமா இருந்த அந்த கோயிலானது அகற்றப்பட்டு இப்ப ஊருக்குள்ள கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? பல்லவர்களால ஏழாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட அந்த உண்மையான கோயில் எங்க இருந்துச்சு, இப்ப என்ன ஆச்சு? ஒவ்வொரு வருஷமும் மாசி மாசத்துல திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் மாசி மக கடலாட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மெரினா கடற்கரைக்கு போய் அங்க கடலாடிட்டு வருவாரு. அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரண காரியம் என்ன அப்படின்னு இதுவரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம்.